ஒரு காட்டில் ஒரு புலியும் ஒரு கழுதையும் வாழ்ந்து வந்துச்சுங்க. அவங்களோட நட்பு பார்த்து பல மிருகங்கள் வந்து பொறாமையும் பட்டு கிடந்ததுங்க. அப்படி இருக்கிற நட்பில் சிறு விரிசல் உண்டாகி போச்சு. என்ன விரிசல்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. ஒரு காட்டு வழியாக நடந்து போகும்போது இந்த புற்களை பார்த்து கழுதை சொல்லிச்சு, அடாடாடாடா என்ன செக்க சிவேல்னு என்ன சிவப்பாக அழகாக இருக்குது பாருங்கள் இந்த புற்கள்லாம் அப்படின்ட்டு புலியை பார்த்து சொல்லிச்சு. புலிக்கு சட்டுன்னு கோவம் வந்துச்சு. ஏம்பா புல்லு நிறம் பச்சை தானேப்பா, பச்சை பசியல்னு பசுமையாக அழகாக இருக்குது பாருங்கன்னு சொல்கிறத விட்டு இப்படி செக்க சிவேல்னு இருக்குதுன்னு சொல்கிறேன், என்ன பண்ணுது அப்படின்னு. அவ்வளோதான், இது சொன்னது தான். உடனே கழுதைக்கு தலைக்கு மேலே கோவம் ஏறி போச்சு. அப்போ நான் சொல்கிறது தப்பா? வா சிங்கராஜா கிட்ட போகலாம், நீ பெரியவனா நான் பெரியவனான்னு பார்த்துடலான்ட்டு கூப்பிட்டுச்சு. சரி புலி அமைதியாக கூடவே போச்சு. போனாங்க, சிங்கராஜாவை பார்த்தாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிச்சு கழுதை. இதை கேட்ட சிங்கராஜா உடனே சொல்லிச்சு, ஆமாம் ஆமாம், புல்லு நிறம் சிவப்பு தானே, யார் பச்சை சொன்னது? பச்சைன்னு சொன்னது புலியாரே, நீங்கள் தப்பான வார்த்தையை சொல்லிட்டீங்க, கழுதுகிட்ட மன்னிப்பு கேளுங்கச்சு. புலியும் கொஞ்சம் ஆமோதித்து மன்னித்து விடுங்கன்னு சொல்லிச்சு. உனக்கு தண்டனையாக ஒரு வாரத்துக்கு வந்து நீ வந்து உருமவே கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிச்சு. இதை கேட்ட கழுதை சந்தோஷத்தில் போய் சேர்ந்துச்சுங்க, காட்டுக்கு ஓடி போச்சு. இதை பார்த்த புலி சிங்கத்தை ராஜா கிட்ட கேட்குது, புல்லு நிறம் பச்சை தானே ராஜா, நீங்கள் ஏன் சிவப்புன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு கேட்டது. இது போல் ஒரு அடி முட்டாள்கிட்ட நீ வாதம் பண்ணது தப்பு, அதுக்காக தான் உனக்கு தண்டனை கொடுத்துருக்கேன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிச்சு.